வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தைப்பூசங்கிறதுனால ஈரோட்டில் இருக்கக்கூடிய திண்டல் முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிருந்தோங்க. ஈரோடு நல்லா செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த திண்டல் முருகனும் ஒரு காரணங்க. ஏன்னா ஈரோட்டை நோக்கி இவர் அருள்பாலிச்சுட்டு இருக்காருங்க. நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய குழந்தை வேலவனான முருகனை நல்ல நாள்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் மனதுக்கு நிறைவாக இருக்குதுங்க. இங்கே எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போய் முருகன் பாதத்தில் வைத்து வாங்கிட்டு வந்து பூஜையில் வச்சு வீட்டில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா நினைத்த காரியம் கைகூடுதுன்னு மக்களால் நம்பப்படுதுங்க. வழக்கத்தை விட இன்னைக்கு கூட்டம் அதிகமாகவே இருந்தது. பால் கடம்பு வித்துட்டு இருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வழியில் இன்னைக்கு பௌர்ணமி தரிசனமும் நல்லா கிடைச்சது. நீங்கள் ஈரோடுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் திண்டல் முருகனை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஈரோடுல இருந்து பெருந்துறை போகிற வழியில் இந்த கோயில் அமைய பெற்றிருக்குங்க. நான் பதிவிடக்கூடிய இந்த காணொலிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.